ஹாய் ஆல், இன்னைக்கு வந்து ஆடி முதல் வெள்ளி பூஜை. அகிலாண்டவல்லி அம்பாள் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு தடவையும் மஞ்சள் அலங்காரத்துலலாம் இருந்தாங்க. இந்த வருஷம் அந்த மாதிரி பண்ணாமல் வாகனம் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அலங்காரத்தில் அம்பா அழகாக ஒரு கால் முடிச்சு ஒரு கால் தொங்க போட்டு, என்ன வாகனம்னா காமதேனு வணங்கும் கருணாரூபிணி அப்படின்னு ஒரு பாட்டில் வரும். காமதேனுவே வணங்கக்கூடிய அந்தளவு கருணாமூர்த்தியான அம்பாள்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அவ்வளோ கருணை வாய்ந்த அம்பாள் இன்னைக்கு காமதேனு வாகனத்துல நம்ம வீட்டில் வந்து இருக்கா. ஃபர்ஸ்ட் டைம் அகிலாண்டவல்லிக்கு வாகனம் வச்சு அலங்காரம் பண்றேன். நெக்ஸ்ட் நீங்க காமாட்சி விளக்கு பூஜையை பாருங்க. இன்னைக்கு காமாட்சி விளக்கு பூஜையோட 13th week. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13 விளக்கேற்றி அம்பாளுக்கு இன்னைக்கு பூஜை நடந்திருக்கு. இன்னைக்கான விரதம் என்னன்னா, ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் விரதம் வந்து 16வது வாரத்துல சொல்ல போறேன். ஸோ 4வது விரதம் இந்த வீடியோல சொல்றேன். பூமியே பிள்ளையாய் அப்படின்றதான் வந்து ஃபர்ஸ்ட் 2 வேர்டு. அதுல இருந்து இப்படியே ஃபுல் விரதம் வரும். இன்னைக்கு சூப்பரா காமாட்சி பூஜை வந்து ஆடி முதல் வெள்ளியில சூப்பரா இதுவும் பண்ணியாச்சு.